Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு karunya plus தான் பார்க்க போகிறோம். இதில் நேற்று யாராவது பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லியிருந்தேன். நேற்று வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நாலாம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரி நேற்று வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்ப்போம், ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங். நம்ம ரெண்டு நம்பருமே எதிர்பார்த்த நம்பர் தான் இல்லையா? நம்ம வந்து நேற்று என்ன சொன்னால் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு தொடர்ந்து வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அதனால் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிது. நல்ல வின்னிங் தான். ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பரை பேஸாக வைக்கும் போது நமக்கு ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். ஆறாம் நம்பரும் நமக்கு பெண்டிங்க்கான வாய்ப்பு இருந்துச்சு, பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. நம்ம வந்து பி போர்டில் தான் பெண்டிங் நம்பர் எதிர்பார்த்தோம். ஆனால் சி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கிடச்சிது. நம்ம என்ன பண்ணோம்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப, அதாவது ஆறு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகணும் ரொம்ப எதிர்பார்த்தோம். அதுதான் ஆறு நாலு எட்டு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அந்த நாலு நம்பர் தான் கொடுத்தோம். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வந்துருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து ஆறாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு karunya ப்ளஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? இந்த ஐநூற்றி அறுபத்தி மூணில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பாருங்கள். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து நானூற்றி எழுபத்தி ஏழு இல்லையா? நானூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது என்னங்க அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி மூணு ஜீரோ அறுபத்தி மூணுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி நாலு, இது ஐநூற்றி அறுபத்தி நாலுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி மூணுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? நம்ம இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் நானூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரு, ஜீரோ அறுபத்தி மூணுங்கிறது போன வாரம் karunya plus அவங்க தான் ஆடினாங்க. அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி நாலுங்கிறது நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரா நம்பரு ரிசல்ட்டு. அதே மாதிரி நமக்கு நான் அடிக்க போகிற ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நா அறுபத்தி மூணு வித்தியாசம், கொஞ்சம் வித்தியாசம் தான் இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? அதே கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரிப்பீட்டடாக நம்பர் வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரிப்பீட் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கங்க, எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி நம்பர். அதே மாதிரி நம்ம பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்கலாம்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்குது. நிறையவே சான்சஸ் இருக்குது பெண்டிங் நம்பரு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நாலு. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் மட்டும் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கு, பதினொன்று இன்னையோட சேர்த்திங்கன்னா பன்னெண்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? பன்னெண்டு நாளாக பெண்டிங் இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி வருதா இல்லையா அப்படிங்கிறது பார்த்துருவோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது. சி போர்டு பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் பத்து. நமக்கு இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பரு ஏ போர்டில் ஒரு பதிமூணு நாளாகவும் பி போர்டில் சி போர்டில் ஒரு பத்து நாளாகவும் பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு பதினேழு நாளாக மூணாம் நம்பர் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு அஞ்சு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு பதினேழு, பி போர்டு அஞ்சு, சி போர்டு அஞ்சு, இதுதான் நமக்கு மெயினாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்க. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நமக்கு நாலு நம்பர் அடிக்கல. நாலு நம்பர் சி போர்டில் தான் அடித்தாங்க. ஏ போர்டு அப்படியே தான் நிற்கிது. புரியுதுங்களா? ஏ போர்டில் நமக்கு அப்படியே தான் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்து ஆல்ரெடி நமக்கு ஜீரோ நமக்கு வந்து அன்றைக்கி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளோட ஏழு நாள்னு வச்சுங்களேன், ஏழு நாள் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம், ஏழு நாள் பெண்டிங் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நாலுன்னு அஞ்சுன்னு வச்சுங்களேன், அஞ்சு பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக எட்டு எட்டு நாளாக பெண்டிங். ஆறாம் நம்பர் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு பதினெட்டு, இன்றைக்கி இன்னையோட பதினெட்டு நாளாக இருக்குது ஏ போர்டில். சரிங்களா? ஏ போர்டில் ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து ஏழு நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு மூணு நாளாக பெண்டிங். இது மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயே நானூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அதை பார்க்கும்போது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பி போர்டு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒரு மூணு நாள் தான் ஆச்சு. பி போர்டில் ஒரு இருபது, சி போர்டில் ஒரு பதினஞ்சு. சரிங்களா? அஞ்சாம் நம்பருக்கான வா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கலாம் எப்படி வருது. நம்ம ஒரு சில நம்பர் வச்சுருக்கிறோம். இந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் டக்குன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்ட்லேயும் உங்களுக்கு ஒன்று தான். இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது. ரெண்டு ட்ரா நமக்கு வந்துச்சுல. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் பதினொன்று. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம அதை எதிர்பார்க்குறோம் நாளைக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. ஏன்னா அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் அஞ்சுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அந்த மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அப்படி வந்துச்சுனாக்கா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள், அதாவது எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர், ஏழு ஆறு ஒன்பது ஏழு ஆறு ஒன்பதுங்கிற நம்பர். அதாவது இன்றைக்கி ஏ போர்டில் வைக்கிறாங்கன்னா நேற்று ஏ போர்டில் பி ஆறாம் நம்பர் வச்சாங்க, ஒன்பதாம் நம்பர் வச்சாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் இங்கே பெண்டிங் நம்பர் தான். அதுலேயும் குறிப்பாக அஞ்சுக்கு மூணு அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. சரிங்களா? வருதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆறாம் நம்பர் ரொம்ப ஆறு ஆறாம் நம்பருக்கும் அதாவது எட்டாம் நம்பரு எட்டுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி தான் நமக்கு இங்கே மூணாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அஞ்சுக்கு எட்டுங்கிறது அதே மாதிரி அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதே மெத்தேடு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வரும் இல்லையா? நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், நிறையா பக்கம் பார்த்துருப்பீங்க இப்படி வரும். இதோடைய பவர் இது அப்படி எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான்.
சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம மேட்ச் ஆகுது. நாளைக்கு அது மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். என்னங்க பி போர்டு ரெண்டாம் நம்பர் எனக்கு அப்படி தான் வருது. பி போர்டு ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு எது கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு பி போர்டு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அல்லது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, இதுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் நாளைக்கு முழுசாக வரணுங்க. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். ரெண்டு போர்டுமே இன்னும் அங்கேயே தான் நிற்கிறது தவிர பெண்டிங் நம்பர் எடுக்கவே இல்லை. நாளைக்கு எடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பரில் ஆறா எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த நம்பரை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுங்க. இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குங்கன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு மறுபடியும் சி போர்ட்லேயே நாலு நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டு நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு சி போர்டில் தான் நாலு நம்பர் வர மாதிரி இருக்குது. நான் திரும்ப அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதே பாருங்கள். நாலு நாலு திரும்ப வைக்கலாம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வைக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னு வருதான்னு பாருங்கள். இல்லை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அது ஒரு நம்பர் இருக்குது. இல்லை தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஏழு மூணுங்கிறது ஏ போர்ட்லையும், எட்டு ரெண்டுங்கிறது ஆமாம் ரெண்டு எட்டுங்கிறது இப்போ கொடுக்குறோம். அதே மாதிரி நாலு ஆறுங்கிறத சி போர்டில் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, பெனிஃபிட்டாக வருது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ரொம்ப சும்மா ஏனோ தானோ கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ரா மேட்ச் ஆகணும்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ ஜீரோவும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்னும் பன்னெண்டு நாளாக நீங்கள் வந்து சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. அதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும் இல்லையா? இப்போ இந்த மாதம் ஜீரோ வந்து நமக்கு எடுத்து ஆடுறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜீரோ வந்து நமக்கு இந்த மாதம் எடுத்து ஆடிருக்காங்க. ஏற்கனவே எட்நூற்றி நாலுன்னு ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ட்ரா கொஞ்சம் ரிப்பீட்டட் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் ரிப்பீட்டட் நம்பர் வருதுங்க, வந்த நம்பரே வர மாதிரி தெரியுதுங்கன்னா அது அதுக்குள்ளே வச்சு ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அது மாதிரி வருது. அப்போ தான் நம்ம என்ன பண்ணலாம், ஏழு மூணுங்கிறத ஏ போர்ட்லையும், ரெண்டு எட்டுங்கிறத பி போர்ட்லையும், நாலு ஆறுங்கிறத சி போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பர் வருது, ஏழாம் நம்பர் வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அதாவது நாற்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு. ஏன்னா எண்பத்தி ஏழுங்கிற போது நமக்கு கட்டாயமாக வந்து நமக்கு ட்ரா நம்பரில் கொஞ்சம் ஒட்டினோம், இது ட்ரையல் நம்பரில் ஒட்டின மாதிரி வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இதை தாண்டி தான் நம்பர் வரணும். ஒரு அஞ்சாம் நம்பர் வரலாம். அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். தாண்டி வந்து அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதுதான் தெரியுது எனக்கு. இருக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு அது மாதிரி இந்த மாதிரி கணக்கு வந்துருச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக வாய்ப்பு இருக்குது.